அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான ராசி பலன்களை திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் தின பலன்களாக அன்றாடம் வெளியிட விரும்புகிறேன். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீக தகவலில் கீதையின் அத்தியாயம் 10 ஸ்லோகம் 34 பற்றி அறிவோம். மிருத்யு சர்வஹரச்சாகமுத்பவச்ச பவிஷ்யதாம் கீர்த்திஹி ஸ்ரீவாக்ஷ நாரீணாம் ஸ்மிருதிர்மேதா திருதிஹி சமா. நான் யார் யாரிலும் அல்லது எது எதுவிலும் அல்லது எந்தெந்த குணத்திலும் தான் உறைந்துள்ளதாக பார்த்தனிடம் பகவான் கிருஷ்ணர் கூற வரும் அத்தியாயம். அத்தியாயம் 10 ஸ்லோகம் 34 இன்றைய தகவலாக அறிந்து கொள்வோம். அனைத்திற்கும் இறுதியாய் உள்ள மரணத்தின் அம்சமாக நானே உள்ளேன். இன்னும் தோன்றவுள்ள உயிர்களை தோற்றுவிப்பவனும் நானே. போற்றி கொண்டாடப்படும் மெல்லிய அறத்தன்மைகளான புகழ், அதிர்ஷ்டம், இனிய சொல்லாடல், ஞாபக சக்தி, மெய்யறிவு, உறுதி மற்றும் பொறுமை போன்ற பெண்மை குணம் கொண்ட அவ்வரங்களுக்கு உரியவனும் நானே. இந்த அரும்பெரும் குணங்களை பெறவும் அதனை நோக்கி பயணிக்கவும் நம் வாழ்வை சீர்படுத்திக் கொள்வோம். இக்குணங்களுள் ஒன்றோ அல்லது அதற்கு மேற்பட்ட குணங்களின் மேம்பட்ட நிலையில் ஒருவர் உள்ளம் கொண்டிருந்தால் அவரிடம் கிருஷ்ணரின் லீலை ஆரம்பமாகிவிட்டது என்று உணரலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளுக்குரிய பொதுவான அம்சங்களை பார்ப்போம். குரோதி வருடம் சித்திரை மாதம் 25ஆம் நாள் புதன்கிழமை 8/5/2024. சூரிய உதயம் காலை 5:58. சூரிய அஸ்தமனம் மாலை 6:30. திதி கிருஷ்ணபட்சம் அமாவாசை திதி காலை 8:51 வரை உள்ளது. அதன்பின் சுக்லபட்சம் பிரதமை திதி. நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் பகல் 1:33 வரை. அதன்பின் கார்த்திகை நட்சத்திரம். யோகம் சௌபாகிய யோகம் மாலை 5:41 வரை. அதன்பின் சோபன யோகம். தமிழ் முறை யோகப்படி மரண யோகம் நாள் முழுவதும் உள்ளது. கரணம் நாகவ கரணம் காலை 8:51 வரை. அதன்பின் கிம்ஸ்துக்னம் கரணம் இரவு 9:33 வரை. அதன்பின் பவ கரணம்.
ராகு காலம் நண்பகல் 12 மணி 14 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 48 நிமிடம் வரை. யமகண்டம் காலை 7 மணி 32 நிமிடம் முதல் காலை 9 மணி 6 நிமிடம் வரை. குளிகை காலம் காலை 10 மணி 40 நிமிடம் முதல் நண்பகல் 12 மணி 14 நிமிடம் வரை. தனிஷ்டா பஞ்சமி பகல் 1 மணி 33 நிமிடத்திற்கு மேல் தனிஷ்டா பஞ்சமி தோஷம் உள்ளது. சந்திராஷ்டமம் கன்னிராசிக்கு இரவு 7 மணி 7 நிமிடம் வரை உள்ளது. அதன்பின் துளாராசிக்கு ஆரம்பமாகிறது. இன்று நாள் முழுவதும் சந்திராபலம் வரும் ராசிகள் கடகம் மற்றும் விருச்சிகம். அபிஜித் முகூர்த்தம் இன்று தரப்படவில்லை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4 மணி 26 நிமிடம் முதல் 5 மணி 12 நிமிடம் வரை. விடிந்தால் வெள்ளிக்கிழமை. முதலில் இன்றைய நாளுக்குரிய கிரக நிலை. மேஷத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் சுக்கிரன். சந்திர பகவான் இரவு 7 மணி 7 நிமிடத்தில் ரிஷபராசி பிரவேசம் செய்கிறார். ரிஷபத்தில் குரு பகவான் அமர்ந்துள்ளார். கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய், புதன் மற்றும் ராகு.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
இனி ஒவ்வொரு ராசிக்கான ராசி பலன்களை தனித்தனியாக பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, மனதில் படபடப்பும் அதனால் செயலில் குளறுபடியும் தோன்றும் என்பதால் நிதானமாக இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை ஆற்றி நிம்மதிக்கான முயற்சிக்கலாம். பயணங்களில் முழு கவனத்துடன் இருப்பது அவசியம். குடும்பத்தவர் மற்றும் உறவினர்கள் அனுசரணையுடன் இருப்பர். இறை வழிபாடு ஆத்ம பலத்தை அதிகரிக்கச் செய்யும். உதவிடும் ராசிகள் கடகம் மற்றும் சிம்மம். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜலக்ஷ்மி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக. ரிஷபராசி அன்பர்களே, இன்று திட்டமிட்டபடி செயலாற்றி விடலாம் என எண்ணிய வேலைகளெல்லாம் சற்று சுணக்கமாகவும் எதிர்மறை விளைவுகளை உருவாக்கிடும். குடும்பத்தவரும் பெரியோர்களும் ஆதரவுக்கரம் நீட்டுவர். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வீண் செலவுகளும் வீண் அலைச்சலும் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு இடமாற்றம் உண்டு. உதவிடும் ராசிகள் மகரம், கும்பம் மற்றும் மீனம். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூரப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. மிதுன ராசி அன்பர்களே, திட்டமிட்டபடி ஆற்ற வேண்டிய செயல்கள் பல இருப்பினும் அவற்றை செவ்வனே நிறைவேற்றிட தன் அறிவு மற்றும் ஆற்றலோடு பிறருடைய உதவியும் ஆதரவும் பெற்று திறம்பட ஆற்றி இன்று வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். பணியாளர்கள் ஆதாயமடைவர். உதவிடும் ராசிகள் சிம்மம் மற்றும் மீனம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய.
கடகராசி அன்பர்களே, திட்டமிட்ட செயல்களில் மாற்றமும் அதனால் வீண் விரயமும் அலைச்சலும் ஏற்படும். குடும்பத்தவர் ஆதரவு இன்று கிடைப்பது அரிது. தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்கள் அதிக பணிச்சுமையால் சலிப்புறுவர். இடமாற்றம் வேண்டி நிற்பார்கள். உதவிடும் ராசிகள் சிம்மம், துலாம், தனுசு மற்றும் மீனம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சங்கர நாராயணர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. சிம்மராசி அன்பர்களே, எதிர்பாரா பல்வேறு இடையூறுகள் தோன்றிய போதிலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்கள் தமக்கிட்ட பணிகளை பிறரிடம் தள்ளிவிடாமல் அவற்றை செவ்வனே ஆற்றி நிம்மதி காணலாம். உதவிடும் ராசிகள் கும்பம் மற்றும் தனுசு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. கன்னிராசி அன்பர்களே, அந்நியர் தலையீடுகள் மற்றும் கவனச் சிதறல் காரணமாய் இன்று ஆற்ற வேண்டிய பணிகள் தாமதமாகும். அறிவும் அனுபவமும் மிக்க பார்ட்னர் மற்றும் பெரியோர்கள் மூலம் தக்க உதவி கிட்டிவிடும். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். பணியாளர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் பெறுவர். உதவிடும் ராசிகள் தனுசு, கும்பம் மற்றும் மீனம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. துளாராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி பெற மனம் துடித்தாலும் அவற்றை ஆற்றும் வேளையில் நேர்முக மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டி வரும். இறை அனுகிரகம் உண்டு. விசுவாசமான ஏழ்மை நிலையில் உள்ள நண்பர்கள் உதவிடுவர். தொழில் வியாபாரம் சுமாராக இருக்கும். பணியாளர்கள் பணிச்சுமையால் மனம் கலங்குவர். உதவிடும் ராசிகள் மகரம் மற்றும் கும்பம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. விருச்சிக ராசி அன்பர்களே, நண்பர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் ஆதரவுடன் பணியாற்றி விடலாம் என எண்ணிய செயல்கள் இன்று தேக்கமடையும். பொறுமை அவசியம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்களுக்கு புது புது வேலைகள் உருவாகும். வீண் பயணங்களும் அலைச்சலும் உண்டு. இறைவனை வணங்க இன்றைய நாளை ஒதுக்கி வழிபட்டு நிம்மதி காணலாம். உதவிடும் ராசிகள் கடகம் மற்றும் சிம்மம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சங்கர நாராயணர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. தனுசு ராசி அன்பர்களே, கடுமையான பணிகளையும் முறையாக ஆற்றி வெற்றி காணலாம். தேகம் வருத்தி பணிபுரிய வேண்டிய காலம். பிறரிடமிருந்து எதிர்பார்க்கும் உதவிகள் பெறுவதில் தடைகள் ஏற்படும். அதே நேரத்தில் எதிர்பாரா நபரிடமிருந்து ஆதரவும் ஆதாயமும் பெறலாம். உறவினர்களிடம் எச்சரிக்கையுடன் பழகவும். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். பணியாளர்களுக்கு அலைச்சலும் அதனால் உடல் அசௌகரியமும் ஏற்படும். உதவிடும் ராசிகள் மகரம் மற்றும் கும்பம். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய.
மகர ராசி அன்பர்களே, புகழ் மதிப்பு உயர வைக்கும் செயல்களை இன்று செவ்வனே ஆற்றி வெற்றியும் பலனும் ஒரு சேரப் பெறலாம். தெய்வ பலனும் குரு அருளும் துணை நிற்கும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்களுக்கு கடுமையான பணிச்சுமை உண்டு. உதவிடும் ராசிகள் மீனம் மட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. கும்பராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை முழுமையாக ஆற்றி வெற்றி காண பொறுமையும் தொடர் முயற்சியும் அவசியம். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பணியாளர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவுகளை மாற்றம் செய்யாமல் நிறைவேற்றி நிம்மதி காணலாம். உதவிடும் ராசிகள் மேஷம் மற்றும் துலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. மீனராசி அன்பர்களே, பார்ட்னர் மற்றும் குடும்பத்தவர் மூலம் பெற வேண்டிய உதவிகளை பெற்று இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை ஒருவாறு முடித்து வெற்றி காணலாம். அதிக சிந்தனைகளை மனதில் விதைக்காமல் இருப்பது நலம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்களுக்கு புது புது வேலைகள் உருவாகும். ஆதாயமும் உண்டு. உதவிடும் ராசிகள் மேசம், விருச்சிகம் மற்றும் மகரம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட துளி பருகுவோம். இன்றைய ஜோதிட தகவலில் பஞ்சபட்சி சாஸ்திரத்தின் 4ஆம் பகுதி. இன்றைய பதிவில் ஒவ்வொரு பறவையும் நாள் முழுவதும் என்ன செய்யும், எந்தெந்த பணிகளில் நிலைகளில் செயலாற்றும் என்றும் ஒவ்வொரு வேலையின் காலமும் எவ்வளவு என்று அறிவோம். பறவைகள் 5, ஆற்றும் வேலைகள் 5. ஒவ்வொரு வேலையின் கால அளவு 6 நாழிகை. நாள் ஒன்றுக்கு 60 நாழிகைகள். பகல் 30 நாழிகை, இரவு 30 நாழிகை. பகலில் 5 வேளை, இரவில் 5 வேளை. 10 பெருக்கல் 6 60. நாள் என்பது சூரிய உதயத்திலிருந்து மறுநாள் சூரிய உதயம் வரை. இது 60 நாழிகைக்கு சற்று கூடுதலாகவோ குறைவாகவோ இருக்கும். தற்பொழுது கடிகார மணி உபயோகத்தில் இருப்பதால் மணி நிமிஷமாக கூறுவதென்றால் ஒரு வேளையின் காலம் 2 மணி நேரமும் 24 நிமிடமும், 5 வேளைக்கான நேரம் 10 மணி நேரமும் 120 நிமிடங்களும், அதாவது 12 மணி நேரம். பகலை போல் இரவுக்கு 12 மணி நேரம். காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பகல் மற்றும் மாலை 6 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரை இரவு. அன்பர்கள் தெளிவாக புரிந்திருப்பீர்கள் என நம்புகிறேன்.
சூரிய உதயம் முதல் அஸ்தமனம் வரை பகல், அஸ்தமனம் முதல் மறுநாள் சூரிய உதயம் வரை இரவு. அதனை நாழிகை வினாடி முறையிலோ மணி நிமிட செகண்ட் முறையிலோ கணித்து அதனை 5 பங்காக பிரித்து ஒவ்வொரு வேலையின் காலத்தை அறியவும். நிற்க மற்றொரு விஷயம் இங்கு குறிப்பிட வேண்டியுள்ளது. அமாவாசைக்கு அடுத்த நாள், அதாவது பிரதமை முதல் பௌர்ணமி வரை வளர்பிறை காலம். அதுபோல் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமை முதல் அமாவாசை வரை தேய்பிறை காலம், அதாவது பூர்வபட்சம் மற்றும் அமரபட்சம் அல்லது சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம். இதுவரை நட்சத்திரம், பெயருக்குரிய பட்சி, மேலும் படுபட்சி மற்றும் ஆற்றும் வேலைகள் எத்தனை, அதன் காலம் எவ்வளவு என்று அறிந்தோம். நாளைய பதிவில் என்னென்ன வேலைகளை எந்தெந்த வேளையில் செயல்படும் என்பது பற்றியும் 5 வேலைகளுள் ஒரு வேலையை 2 வேலைகளில் செய்யுமா என்பதெல்லாம் அறிவோம். நன்றி, வணக்கம். அன்பர்கள் அனைவரும் அந்தந்த நாளுக்கான ராசி பலன்களை அறிந்து கொண்டு அதற்கு தக்க முன்னேற்பாடுகளை செய்தும் மனதில் ஊக்கமும் உறுதியும் பூண்டு அன்றாட பணிகளை செவனே ஆற்றி வெற்றி கண்டு இன்புறுவதோடு அல்லாமல் அனைவரும் இறை சிந்தனையுடன் பயணித்து இன்றைய நாள் அவர்கள் வாழ்வில் ஆனந்தமாய் கடந்து செல்ல எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். தங்கள் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். தங்கள் கருத்துக்களையும் ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடலாம். தொடர்ந்து ஆதரவு காட்டிட தங்களை இருகரம் குவித்து வணங்கி வேண்டி விரும்பும் பாரத இந்து தமிழன் மதுரை காசி குமரன். நன்றி, வணக்கம். குரு பெயர்ச்சிக்கான பிரத்யேகமான பலன்கள், அதாவது அவரவர் ஜென்ம ஜாதகத்தில் உள்ள குரு கிரகத்தின் சுப அசுப வலிமைகளை அவதானித்து வரவுள்ள ஓராண்டிற்கு நடக்கும் தசா புத்தி அந்தரங்களையும் கணக்கிட்டு பொதுவாக அல்லாமல் தனித்துவமாக பலன் அறிய பெயர், பால் இனம், தந்தை பெயர், தாயார் பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பி பதிவு செய்து பலன்களை அனுப்பும் நிலையில் பெரும் குறும் செய்தி கண்டு பணம் செலுத்தி பின் பலன்களை வாய்ஸ் மெசேஜ் ஆகவும் PDF ஃபைலாகவும் வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் பெறலாம். கட்டணம் ரூபாய் 100 மட்டுமே ஒரு நபருக்கு. ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பிவுடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க பலன் அறிய அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம், பேயில் செலுத்த வசதி உண்டு. Madurai Kasi Kumaran 9486105473, astrokumaran@gmail.com. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.